வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து. ஒரு யூடியூப்பில் வந்து எப்படிலாம் பணம் சம்பாதிக்கிறதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த புள்ள மாசமாக இருக்குது. இப்போ பார்த்தையா ஒரு வீடியோ, அந்த புள்ள மாசமாக இருக்குது. இவர் போதையில் அந்த பிள்ளைக்கு இடுப்பு வலி வந்துருச்சு சொல்லிருக்கு. என்ன செய்வாங்க நம்ம ஊரில்? அப்படியே பதறி போய் ஆஸ்பத்திரிக்கு ஒரு காரை பிடிப்பாங்க, உடனே கூட்டு போவாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கிராமத்துலனா பக்கத்தில் இருக்க கிழவியில் கூப்பிட்டு, என் பொண்டாட்டிக்கு வகுத்த வலி, குழந்தை பிறக்கிறதுக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, லோலாய்ப்பைய அப்படியே அழுதுகிட்டு கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் எதில் எதில் சம்பாதிக்கணும்னு உங்களுக்கெல்லாம் விவஸ்தை இல்லையா? இல்லை சோத்தத்தை திங்கிறீங்களா? இதில் யூடியூப்பில் நிறையா பேர் இது மாதிரி பண்ணுறான். ஆஸ்பத்திரியில் போய்க்கிறான், குளுக்கோஸ் ஏற்றிக்கிறாங்க, அதை வீடியோவாக எடுத்து அதில் சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் என்னதான் எனக்கு புரிய மாட்டுது. என்ன ஒரு கண்டனா இதெல்லாம்? கண்டனா? ஏன் குழந்தை பிறக்கிறதையும் கொண்டு போய் அப்படியே காட்டுங்க. அந்த பிள்ளை எங்கேருந்து குழந்தை வருது, எப்படி வருது அப்படின்னு போட்டு விடுங்கடா. அதுலேயும் சம்பாதிக்கலாம் லோலாய்ப்பல்களா. மனுஷன் மனுஷனா பாருங்க, பெண்களை பெண்களாக மதிங்க. அந்த பிள்ளை கொள்ளனா கழித்து குழந்தை பிறக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதை என்ன பண்ணியிருக்கணும்? நீ வீடியோ எடுத்துக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு ஐயோ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு நான் நினப்பேன். அப்படி சம்பாதிக்கிறீங்களாடா யூடியூப்பில் லோலாய்ப்பில்? இதெல்லாம் பண்ணாதீங்க. தமிழ்நாடே கேவலப்பட்டு காரி எச்சிட்டு போயிட்டுருவாங்க. யூடியூப்பில் நுப்பாட்ட சொல்ல போகிறேன், நெசப்போடையே நுப்பாட்டணும். ஏன்னா தேவையில்லாத வீடியோ போட்டு சம்பாதிக்கிறது. மனுஷனை மனுஷனா பாருங்க, பெண்களை பெண்களாக மதிங்க, அதை தெரிஞ்சுக்குங்க. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.